ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கின்றோம். இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அநேகருடைய வாழ்க்கையிலே கடந்த நாட்களிலோ அல்லது கடந்த மாதத்தில், கடந்த ஆண்டில் அல்லது பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஏதாவது ஒரு காரியத்தை தெரிவு செய்கிறதான அந்த நிலை வந்த பொழுது, ஒரு காரியத்தை சூஸ் பண்ண வேண்டும் என்கிறதான ஒரு நிலை வருகிறதான பொழுது, இதை நான் தேர்ந்தெடுப்பதா அல்லது இந்த காரியத்தை குறித்து நான் தேர்ந்தெடுப்பதா, இதை செய்தால் சரியாக வருமா அல்லது வராதா என்கிறதான ஒரு நிலை வந்து அநேக நேரங்களில் தடுமாறி இருக்கலாம். அதுவா இதுவா என்கிறதான ஒரு சோதனையை நாம் அநேகமாக ஒவ்வொரு நாட்களும் நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த இரண்டு வார்த்தைகளுக்கிடையே நம்முடைய மனமானது அநேக நேரங்களில் அலைமோதி கொண்டுதான் காணப்படுகிறது. இன்று ஏதாவது ஒரு தீர்மானம் அல்லது ஒரு முடிவெடுக்க வேண்டிய மனதோடு போராடி கொண்டிருக்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஓய்வின்றி பொங்கி எழுந்து உருண்டு வருகிறதான கடல் அலைகளை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். காற்றும் காலநிலை மாற்றங்கள், கடல் கொந்தளிப்புகள் என பல காரணங்களால் உண்டாகிறதான அந்த விசைக்கு ஏற்றவாறு அந்த அலைகள் உருண்டோடி கொண்டுதான் காணப்படுகிறது. இதனால் ஒருபோதும் அந்த அலைகளால் அமைதியாகவே இருக்க முடியாது. உறுதியான தெளிந்த மனமும் சந்தேகமற்ற சலனமற்ற சிந்தனையும் இவை இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையானது இந்த அலைகளைப் போலவே தான் முட்டி மோதிக்கொண்டே காணப்படும். இவ்விதம் அலை பாய்கிறதான உள்ளத்திற்கு தேவனுடைய வழிகளை உறுதியாக அறிவதற்கும் நம்புவதற்கும் கஷ்டமாக தான் காணப்படும். தேவனுடைய பிரமாணங்கள் ஒருபுறம், நம்முடைய சொந்த உணர்வுகளும் அதற்கேற்ப உலகம் காட்டுகிற வழியும் மற்ற புறமும், இவைகளுக்கு இடையே நம்முடைய மனமானது அலைமோதுகிறதான பொழுது எப்படி நம்மால் அமைதியாக வாழ முடியும்? இந்த நிலைமை நீடிக்குமானால் தேவனுடைய அந்த வார்த்தையின் எச்சரிப்பை தவிர்த்து அல்லது மறந்து நம்முடைய நாம் தேர்வு செய்கிறதான அல்லது முடிவெடுக்கிறதான காரியங்களிலே நம்முடைய வாழ்வில் நாம் தோற்று போவது நிச்சயம்.
ஒரு சந்தர்ப்பத்தில் நான் எந்த மட்டும் பொறுத்திருக்க முடியும்? எவ்வளவு நாள் தான் நான் சகிக்க முடியும்? ஆகவே நான் ஒரு முடிவுக்கு வருகிறேன் என்று சொல்லி ஒரு மனிதர் சொன்னார். அவர் எடுத்த முடிவோ வேத வசனத்திற்கு மாறாக அவர் முடிவு எடுத்தார். ஆகையினால் அவருடைய வாழ்க்கையிலே சகலமும் தோல்வியிலே முடிந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் பொறுத்திரு, பொறுமையாயிரு என்று சொன்னால் நாம் பொறுமையாக இருந்து தான் ஆக வேண்டும். எவ்வளவு நாள் என்கிறதான ஒரு கேள்வி நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தடுமாற்றத்தை கொண்டு வரும். விசேஷமாக வஞ்சகம் பெருகியிருக்கிறதான இந்த நாட்களில் நம்ம ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய அது முக்கியமான இரண்டு காரியங்கள் உண்டு. ஒன்று பகுத்தறியும் வரம், இரண்டாவது ஞானம். இவற்றை ஆண்டவரிடத்தில் கேட்பது மாத்திரமல்ல, அவர் அதை நமக்கு தருகிறார் என்று நம்முடைய வாழ்க்கையில நாம் விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். அதன் பிற்பாடு நீங்கள் செபித்து எடுக்கிறதான முடிவுகள் நிச்சயம் தெய்வ சித்தத்துக்கு ஏற்றதாக தான் நிச்சயம் காணப்படும். இருமனமாய் அலை மோதுகின்ற மனம் ஒரு நாளும் நிலை பெறாது. ஆகவே தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து, ஆண்டவரே எனக்கு ஒரு மனதை தாருங்க ஆண்டவரே, எல்லா காரியத்திலையும் நிதானித்து அறிந்து ஞானத்தோடு காரியங்களை முடிவெடுக்கத்தக்கதான அப்படிப்பட்ட ஒரு மனதை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்போமானால் பரிசுத்த ஆவியானவர் நிச்சயம் ஒரு மனதாய் உங்களை நிறைத்து உங்களை வழிநடத்துவார். எல்லா விதமான காரியங்களும் செய்வதற்கேற்ற ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் கர்த்தர் நிச்சயமாய் தருவார். தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கொண்டு இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்போ ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அலை மோதி கொண்டு கொண்டு இருக்கிறதானே அலைகளை போன்ற ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் அலை மோதுகிறதானே ஒவ்வொரு மனதையும் தகப்பனே உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இப்படிப்பட்ட மனம் படைத்தவர்களாக அல்ல, இருமனம் கொண்டவர்களாக அல்ல ஆண்டவரே, சகலவற்றிலும் உம்முடைய வார்த்தைக்கு மாத்திரம் செவி சாய்த்து ஒரு மனதாய் சகலவற்றையும் முடிவெடுக்கத்தக்கதான அப்படிப்பட்ட ஞானத்தினாலே தகப்பன் யாவரையும் நிரப்பீராக. அப்படிப்பட்ட சிந்தனையினால் நிரப்பீராக. அப்படிப்பட்ட ஒரு தெளிவான எண்ணத்தை யாவருடைய வாழ்க்கையிலும் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.